வணக்கம் அன்பார்ந்த மக்களே. இந்த நாட்டிலே என்ன நடக்கின்றது, மக்கள் எங்கே போய்க்கொண்டிருக்கின்றார்கள், ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. இந்த நாட்டிலே தற்போது வன்முறை சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது. அது நாங்கள் அதில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், இப்படியான சம்பவங்கள் தென்பகுதியில் தான் அதிகம் நடைபெறுகின்றது. வடபகுதியிலே, வடகிழக்கு பகுதியில் இப்படியான சம்பவங்கள் குறைவு. ஆனால் அதைவிட கொடிய சம்பவங்கள் இங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அதாவது பாலியல் தொல்லைகள், பாலியல் பலாத்காரங்கள், இவைகள் இந்த வடபகுதியிலே கிழக்கு மாகாணத்திலே அதிகளவில் அரங்கேறி வருகின்றது. இந்த சம்பவங்கள் சில சம்பவங்கள் மூடி மறைக்கப்பட்டு இருட்டறைக்குள் தள்ளப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட மக்கள், பெண்கள், சிறுவர்கள் வெளியே சொல்வதற்கு குடும்ப மானம் மரியாதை போய்விடும் என்று வெளியே சொல்வதற்கு அச்சப்படும் சூழ்நிலை நிலவுகின்றது. இதேவேளை இங்கே பாலியல் துஷ்பிரயோகம், அதில் குறிப்பாக சிறுவர்கள், பெண்கள் துஷ்பிரயோகம் அதிகளவில் நடைபெற்று வருகின்றது. இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் என்பது மிக கொடுமையானது. அந்த சிறுவர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்ட மட்டுமில்லை, அவரது குடும்பத்தினரும் பெற்றோரும் உறவினர்களும் இந்த சம்பவத்தினால் மிகவும் பாதிப்படைந்து கொண்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் உள ரீதியிலே மிகவும் பாதிப்படைந்துள்ளார்கள். எனவே இந்த யுத்த முடிந்த கைக்கு யுத்த சூழ்நிலைக்கு யுத்த காலத்திலே இப்படியான சம்பவங்கள் ஒன்றும் இந்த தமிழ் வடக்கு கிழக்கு பகுதியிலே நடைபெறவில்லை. நடைபெற்ற அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டு வந்தது. இப்போது யுத்தம் நிறைவடைந்த பின்பு நாங்கள் சுதந்திரமாக எதுவும் செய்யலாம் என்ற நிலைப்பாடிலே சிலர் இருக்கின்றார்கள். இப்போது சொல்ல போனால் ஆசிரியர்களாம் எல்லா ஆசிரியர் நாம் குறிப்பிட ஆசிரியர்கள் குருக்கள், குருமார் கடவுளுக்கு சமம் என்று சொல்வார்கள். அப்படியான ஆசிரியர்களுக்கு மத்தியிலே ஒரு சில புல்லுருவிகள், போரி ஆசிரியர்கள், சில புல்லுருவிகள் இப்படியான சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களில் அதிக அளவில் ஈடுபட்டு வருவதை கண்கூடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
யுத்த காலத்திலே அப்படி நடந்தாலும் அந்த மூடி மறைக்கப்பட்டு அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டு வந்தது. அது மரண தண்டனை தான் அப்படி தண்டனை இருக்கும். துஷ்பிரயோகம் நடைபெற குறைவு. அப்படி நடைபெற்றால் அவர்களுக்கு மரண தண்டனை நிச்சயம் வழங்கப்பட்டு வந்தது. இப்போது அவர்கள் சுதந்திரமாக தாங்கள் எதையும் செய்யலாம் என்ற எண்ணத்திலே பாலியல் பலாத்காரம், பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்களிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். இது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். மக்களே, இலங்கையிலே இந்த பாலியல் வல்லுறவு சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு கடுமையான தண்டனை வழங்கப்படுவது குறைவென நான் எனக்கு தெரிந்தவர்களே அறிந்தவர்களே தெரிய வருகின்றது. இவர்களுக்கு இந்த பாலியல் பலாத்காரம் செய்வர்கள், சிறுவர் துஷ்பிரயோகம் செய்வர்களுக்கு இலங்கையிலே இந்த சட்டங்களை மாற்றப்பட்டு அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேணும். வெளியிலே வராதபடி ஆயுள் தண்டனை கொடுக்க வேணும். இங்கே மரண தண்டனை அவர்களுக்கு நிறைவேற்ற முடியாது. மரண தண்டனை தீர்ப்பளித்தாலும் இங்கு நிறைவேற்றப்படுவதில்லை. இவர்கள் இனிமேலும் இவர்கள் மட்டுமில்லை, இவர்கள் ஆயுள் தண்டனை வழங்கப்படும் போது ஏனவர்களும் திருந்ததற்கு வாய்ப்புண்டு. இந்த துஷ்பிரயோக சம்பவங்களுக்கு மூல காரணம் போதை வஸ்து, போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாதல். போதைப் பொருள் பாவித்தவுடன் அவர்களுக்கு தாயையும் தெரியாது, தங்கையும் தெரியாது, பெற்ற பிள்ளையையும் தெரியாது. அப்படி ஒரு மாயை உலகத்திலே வாழ்ந்து தாங்களும் சிதைந்து தங்கள் குடும்பத்தையே சேர்க்கக்கூடியவர்களாக மாறி வருகின்றார்கள். இந்த ரீதியிலே பாடசாலையிலே ஆசிரியர்களால் பெரும்பாலும் எல்லா ஆசிரியர் நான் குறிப்பிட மாட்டேன், ஒரு சில ஆசிரியர்கள் வந்து குரு மதிப்புக்குரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள், அவர்கள் வணக்கத்துக்குரியவர்கள். ஆனால் ஒரு சில தரதலைகள் ஆசிரியர் என்ற போர்வையிலே பாடசாலை மாணவர்களை, சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்து வருகின்றார்கள். இது நீண்ட காலமாக இங்கே நடைபெற்று வருகின்றது. இந்த இலங்கையிலே இப்படியான சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றது. இங்கே இவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனை போதாது. சிலர் தண்டனை பயன்படுத்தி, ஓட்டைகளை பயன்படுத்தி வெளியே வந்து விடுகின்றார்கள். பணத்தை செலவழித்து வெளியே வந்து விடுகின்றார்கள். பலர் 5 வருடம், 4 வருடம், 7 வருடம் அப்படியான சிறைகளுக்கு தான் சென்று வருகின்றார்கள். இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேணும். வெளியில வராதபடி நீண்ட தண்டனை பெற வேணும். இந்த அப்பாவி சிறுவர்களை ஏமாற்றி தங்களது இச்சைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளும் கேவர கூட்டம் அடியோடு அழிக்கப்பட வேண்டும். இப்படியான கயவர்களை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த அரசாங்கத்திலே அவர்கள் அங்கமாக இருந்து கொண்டு இப்படியான செயற்பாட்டை இந்த நாட்டிலே நடைபெறுவதை அவர்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. தேசிய மக்கள் சக்தி அரசும் அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த சம்பவத்தை, கிளிநொச்சி சம்பவத்தை இப்போது கையில் எடுத்துள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அந்த உடற்பயிற்சியாளருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். எனக்கு அவர் மீது எனக்கு எந்த விதமான ஒரு பொறாமையோ எந்த எதிரியோ எனக்கு வரல. ஆனால் இந்த 16 பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கொடுமைப்படுத்தி சிதைத்து சின்னபின்னப்படுத்திய அந்த பாடசாலையில் சிற்று ஊழியராக கடமையாற்றி வருகின்ற அந்த நபருக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். மக்களே, இப்படியான செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பகிருங்கள். இந்த செய்தியை பகிர்ந்தால்தான் இது போன்றவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும். மக்களே, என்ன கொடுமை! நெஞ்சாலே நெஞ்செல்லாம் மறிக்கின்றது. நாங்கள் எங்கள் பிள்ளைகளை, எங்கள் பேர பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புகின்றோம். ஆனால் அங்கே உள்ள ஒரு சில கயவர்கள், அது வந்து ஆசிரியர் என்று சொல்ல வெட்கமாக கிடக்கின்றது. அவர்கள் கயவர்கள். இந்த நாட்டிலே கயவர்கள் இருக்கின்றார்கள். அந்த கயவர்கள் அந்த பிஞ்சு பாலகர்களை, பிஞ்சு குழந்தைகளை, ஆண் பெண் குழந்தைகளை பேதமின்றி துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கி அவர்கள் வாழ்க்கையை பாழாக்கி, மனதளவில் பாழாக்கி, பெற்றோரது மனதை பாழாக்கி அவன் எதிர்காலத்தை பாழடித்து விடும் கொடியவர்கள் அழிக்கப்பட வேண்டும். இவர்களுக்கு சிறைக்கு அனுப்புவதுதான் சிறந்த வழி. மக்களே, நீங்கள் நான் இதற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும். நீங்கள் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களை கண்டும் காணாமல் இருந்து விடாதீர்கள். தொடருங்கள். இந்த காணொலியை பார்க்க நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த காணொலி போய் கிடைக்கட்டும். எனவே அன்புள்ளங்களே, மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.